வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் தோட்டத்தில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது புது முயற்சியாக இங்கே போட்டிருக்கிற கேரட். எனக்கே ஃபஸ்ட்டு இருந்துட்டு இது தோட்டத்துக்குள்ளே இருந்து பார்க்கும்போது மல்லித்தலை நினச்சிட்டேன். அப்புறம் பார்த்தா இது கேரட். இந்த ஏரியாலெல்லாம் இது வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனாலும் இயற்கை முறையில் பண்ணணுன்றதுக்காக இங்கே போட்டிருக்கு. அது இன்னும் விளைச்சல் கரெக்டாக வரல, இன்னும் இருந்துட்டு அதுக்கான நாள்கள் இருக்குது வளர்கிறதுக்கு. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது ஃபுல்லாக பீட்ரூட். இப்போ இந்த பீட்ரூட் இருந்துட்டு எடுக்க போகிறாங்க, தோண்டி எடுத்துருவாங்க. நான் உங்களுக்கு ஒரு பீட்ரூட் எடுத்து காட்டுறேன். இந்த தடவை நல்லாவே பீட்ரூட் வந்திருக்கு. இங்கே பாருங்க, கிழங்கு நல்லா பெருசாக இருக்குது, சொத்தெல்லாம் எதுவும் இல்லாமல் இருக்குது. இது எல்லாமே இயற்கை முறையில் பண்ணது தான். இப்போ இதை பறிச்சிருவாங்க. நான் உங்களுக்கு நாளைக்கு காலையில் இந்த சைடு இருக்கிற கரும்பு அவரையும் காட்டுறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.